நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். காலை ஜெபத்தினில் கடவுள் வடிவினில் கர்த்தர் தோன்றிவிட்டார். நம் கர்த்தர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. மாதத்தின் முதல் நாளில் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த அவர் முன் கூடியிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் உங்கள் குடும்பத்தாரையும் இறைவன் ஆசீர்வதிக்கிறார். உங்கள் தொழில் முயற்சிகளை இறைவன் இன்று சந்திக்கிறார்.
உங்களுடைய வாழ்வில் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிற போராட்டங்களை இறைவன் தொட்டு அதை மாற்றுகிறார். உங்கள் வீட்டு பிள்ளைகளை ஞானத்தின் ஆவியால் ஆண்டவர் ஆசிர்வதிக்கிறார். இதோ நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நிறைவான அமைதியை அளித்து உங்களை ஆசிர்வதிக்கிறார். இதோ ஆண்டவர் ஏழ்மையும் எளிமையும் உள்ள மக்களை உன் நடுவில் விட்டு வைப்பேன் என்று சொன்ன இறைவாக்கின செப்பானியா நூலின் வார்த்தைகளின்படி உங்களை எளிமையின் அடையாளமாக கடவுள் விட்டு வைத்திருக்கிறவர் உங்களை தொடர்ந்து ஆசீர்வதித்து அவருடைய மந்தையாக உயர்த்தி வழி நடத்துவார். இந்த நல்ல தெய்வத்தை புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களதே. ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களதே.
இன்று திருப்பாடல் 146 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. பல்லவியாக மத்தேயு 5:3 இறைவார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களதே. ஏழையரின் உள்ளத்தோராய் இருக்கிற உங்களை இறைவன் ஆசிர்வதிக்கிறார் என்கிற உண்மையை உணர்ந்தவர்களாக இந்த வரிகளை பாடி துதித்து அவரை மகிமைப்படுத்துவோம்.
ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களதே. ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களதே.
ஆண்டவர் ஒடுக்கப்பட்டோருக்கான நீதியை நிலைநாட்டுகின்றார். இந்த வரிகள் எளிமையானதாக தோன்றினாலும் கடவுளுடைய அந்த நீதிக்கான வெளிப்பாடுகள் அழுத்தமாகவும் ஆழமாகவும் வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. அநேகரை எழுப்பி கடவுள் ஒடுக்கப்பட்டோருக்கான விடுதலையை அளித்து கொண்டே இருக்கிறார். இதை உணர்ந்த பிள்ளைகளாக நாமும் ஆண்டவரை புகழ்ந்து பாடி அவரளிக்கும் நீதியை நிலைநாட்ட அருள் வேண்டி மன்றாடுவோம்.
ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களதே. ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களதே.
ஆண்டவர் அனாதை பிள்ளைகளையும் கைம்பெண்களையும் ஆதரிக்கின்றார். இந்த வார்த்தைகளை நாம் பார்க்கிற பொழுது கைவிடப்பட்டவர்கள் என்ற நிலையில் யாரும் இருக்கக்கூடாது என்பதை கடவுள் உணர்ந்தவர். உதவி செய்ய யாருமில்லையே என்று ஏங்குகிற பிள்ளைகளுக்கு அவர் உதவி செய்கிறவராக இறங்கி வருகிறார். இந்த நல்ல தெய்வத்தை புகழ்ந்து பாடி அவர் கொடுக்கிற ஆறுதலில் நிறைவடைய நாமும் அவரை புகழ்ந்து பாடுவோம்.
ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர்; ஏனெனில் விண்ணரசு அவர்களதே. ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர்; ஏனெனில் விண்ணரசு அவர்களதே.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எல்லா தலைமுறைகளுக்கும் நீரே ஆட்சி செலுத்துகிற அரசராக இருக்கிறீர் என்பதை நாங்கள் அறிந்து உம்மை போற்றுகிறோம். பொல்லாரின் வழிமுறைகளை கவிழ்த்து விடுகின்றவர் நீர், எதிரிகளை முறியடிக்கிறவர் நீர். உம்முடைய இரக்கம் இப்படியாய் நல்லவர்கள் மீது, எளியவர்கள் மீது கடந்து வருகிறது. இதை உணர்ந்து நாங்களும் உம்மை போற்றுகிறோம். தொடர்ந்து எங்களை உம்முடைய இரக்கத்தில் பயணிக்க கரம் பிடித்து அழைத்தருளும். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.